காரைக்கால் கடற்கரை பகுதியில் நடைபெற்ற கலை விழாவினை புதுச்சேரி கலை பண்பாட்டு அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் துவக்கி வைத்தார். விழாவில் ஆட்சியர் மணிகண்டன், துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கலை விழாவில் உள்ளூர் கலைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளும் வெளி மாநில கலைஞர்கள் பங்கு பெறும் கலாச்சார நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. துவக்க விழாவில் வெளி மாநிலங்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் நடனங்கள் இடம்பெற்றன. திரிபுரா மாநில கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் மமிதா நடனம், தமிழக பாரம்பரிய கலையான நாட்டுப்புற நடனங்களான பறையாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கொக்கரி எனும் கட்டைக்கால் நடனம் என நாட்டுப்புற கலைஞரின் நடன நிகழ்ச்சிகளை அனைவரும் கண்டு ரசித்தனர். உள்ளூர் கலைஞரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் சமூக நாடகத்தையும் மக்கள் கண்டு ரசித்தனர். அண்டை மாநிலத்துடன் நல்லுறவு வளரவும் பிற மாநில கலாச்சாரம் மற்றும் கலைகள் குறித்து புதுச்சேரி மாநில மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நடைபெறும் புதுச்சேரி கலை விழாவினை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.